ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் மார்ச் ஒன்பது. பரமாத்மா அன்பிற்கு ஏங்குபவர் யார்? அடைந்தவர் யார்? இதுவரையும் பக்தர்கள் ஏங்குகிறார்கள், பிராமண ஆத்மாக்கள் அடைந்து விட்டார்கள். அனைத்து ஆத்மாக்களுக்கும் முக்தியின் கதவு எப்போது திறக்கப்படும்? சிவ குழந்தைகளாகிய நீங்கள் பந்தன் முக்து ஆகும் போது. ஆரம்பத்தில் இருந்து யார் யாருக்கு துணையாக இருக்கிறார்கள்? பகவானுக்கு அவரின் குழந்தைகள் துணையாக இருக்கிறார்கள். சுய மாற்றத்தின் மூலம் எந்த மாற்றத்தை கொண்டு வர வேண்டும்? பிராமண குடும்பத்தின் மாற்றம். தன்னை பற்றி தான் அறிந்த எந்த ஒரு விஷயத்தை மற்றவர் அறிய முடியாது. தனது சூட்சும பந்தனத்தை அறிவுரை கூறுபவர்களுக்கும் மன்னிப்பதற்கும் உள்ள வேறுபாடு என்ன? அறிவுரை மட்டும் கூறாமல் கருணை உள்ளத்துடன் கூறும் போது அவர்களின் பலவீனமும் மன்னிக்கப்பட்டுவிடும். கடந்த இவைகளை சிந்திக்காமல் இருப்பதுதான் தீவிர முயற்சியாகும். சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
உலகில் பிரத்யக்ஷதா கொடி பறப்பதற்கு முன் ஒவ்வொரு பிராமணனும் தனது மனதில் சிவ தந்தையின் கொடியை பறக்க வைக்க வேண்டும். நன்றி. ஓம் சாந்தி.